தலைமை தாங்கும் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, நீங்களும் ஒரு பெண், நான் நினைக்கிறேன் அமைச்சர் அவர்களும் ஒரு பெண். எத்தனை ஆயிரம் சகோதரிகள், எங்களுடைய பெண் சகோதரிகள் இன்றைக்கும் தங்களுடைய குங்கும பொட்டை அழிக்காமல் தாலியை கலட்டாமல் காத்திருக்கிறார்கள் தன்னுடைய கணவன் வருவான் என்பதற்காக. எத்தனையோ பெண்கள் தன்னுடைய கணவன் வருவார் என்ற நம்பிக்கையோடு இன்றும் பொட்டோடு காத்திருக்கிறார்கள் என்றால் இது எங்களுடைய வரலாற்றில் இருக்கிற மிகப்பெரிய அளவான ஒரு துயரம் நிறைந்த சம்பவம். நீங்கள் சொல்வது போல எத்தனையோ பெண் பிள்ளைகள் இராணுவத்திடம் சரணடைந்திருந்தார்கள். இன்று வரை அவர்கள் காணப்படவில்லை. உதாரணத்துக்காக வடக்கு மாகாணத்தினுடைய அமைச்சராக இருந்த அனந்தி சசிதரன் அவர்கள் தன்னுடைய கணவனை இராணுவத்திடம் ஒப்படைத்திருந்தார். அவர் அதற்காக வழக்கு தாக்கல் செய்திருந்தார். நீதிமன்றம் அந்த சம்பந்தப்பட்ட இராணுவத்தை கூட அழைத்திருந்தது. இதுவரை ஒப்படைக்கப்பட்ட கணவன் இன்னும் அவரிடம் மீள ஒப்படைக்கப்படவில்லை. காணாமல் போனோர் பட்டியலையே இப்பொழுதும் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும், கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளுக்கு நெருங்குகிறது. 8 ஆண்டுகளை தாண்டி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தாய்மார்கள் வடக்கு கிழக்கிலே தொடர் போராட்டங்களிலே ஈடுபடுகின்றார்கள். இதில் கிட்டத்தட்ட 180க்கும் மேற்பட்ட அம்மாக்களும் அப்பாக்களும் இந்த போராட்டங்களில் ஈடுபட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆகவே நான் உங்களிடம் மிக வினயமாக முன்வைப்பது, போல்ராஜ் அவர்களை, கௌரவ போல்ராஜ் அவர்களை, இது ஒரு மிக முக்கியமானது, யாருமே கவனிக்கப்படாமல் இருக்கின்ற ஒரு விடயம். இன்றைக்கு இந்த அரசாங்கம் சொல்லி இருக்கிறது, நாங்கள் ஒரு வெளியக விசாரணைக்கு தயாரில்லை. இந்த நாட்டிலே நல்லிணக்க ஆணைக்குழுவினூடாக ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுது முதன் முதல் நல்லிணக்க ஆணைக்குழுவினூடாக ஒரு விசாரணை குழு நியமிக்கப்பட்டு அதிலே சொல்லப்பட்ட விடயங்கள் கூட நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதற்கு பிறகு ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அந்த ஆணைக்குழுவும் கூட இங்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதற்கு பிற்பாடு இந்த நாட்டிலே நடந்த குழுக்களுடைய விசாரணைகள் தோல்வி கண்டிருக்கிறது. இங்கு எதுவும் நடக்கவில்லை என்பதனால் தான் தமிழ் மக்கள் மிகவும் தெளிவாக கேட்கிறார்கள், எங்களுக்கு ஒரு வெளியக விசாரணை வேண்டும். அது வெளியக விசாரணை என்பது நீதிக்கானதாக இருக்க வேண்டும். ஆகவே கௌரவ தலைமை தாங்கும் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, நீங்களும் ஒரு பெண், நான் நினைக்கிறேன் அமைச்சர் அவர்களும் ஒரு பெண். எத்தனை ஆயிரம் சகோதரிகள், எங்களுடைய பெண் சகோதரிகள் இன்றைக்கும் தங்களுடைய குங்கும பொட்டை அழிக்காமல் தாலியை கலட்டாமல் காத்திருக்கிறார்கள் தன்னுடைய கணவன் வருவான் என்பதற்காக. எத்தனையோ பெண்கள் தன்னுடைய கணவன் வருவார் என்ற நம்பிக்கையோடு இன்றும் பொட்டோடு காத்திருக்கிறார்கள் என்றால் இது எங்களுடைய வரலாற்றில் இருக்கிற மிகப்பெரிய அளவான ஒரு துயரம் நிறைந்த சம்பவம். தமிழர்களுடைய வரலாற்றிலே யோசித்து பாருங்கள், இதற்கு என்ன நீதி கிடைக்கப் போகிறது? இந்த நாட்டிலே உலகத்திலே முதலாவது பெண் பிரதமர், உலகத்திலே பெண் ஜனாதிபதி இருந்த நாடு, இன்று பெண்கள் அமைச்சர்களாக இருக்கிறீர்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
இன்றைக்கு பெண்களுடைய விடயம் தொடர்பிலே, ஆனால் இவர்களுக்கான ஆறுதலை இது முன்னைய அரசாங்கம் செய்தது அல்லது இது முன்னர் ஆர்வம் நடத்தியது, நாங்கள் இதை விசாரிக்கிறோம் பார்க்கிறோம் என்பதல்ல. பட்டலந்த மீது நீங்கள் எவ்வளவு அக்கறை கொள்கிறீர்களோ அதே போல வடக்கு கிழக்கில் இருக்கின்ற உங்களுடைய இந்த சகோதரிகள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குழந்தைகள் தன்னுடைய அப்பா அம்மாவை தேடி ஏக்கத்தோடும் தன்னுடைய வேதனையோடும் வாழுகிற ஒவ்வொரு குழந்தைகளுடைய வரலாறுகளையும் யோசித்து பாருங்கள்.